Hi hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் மாதத்தில் டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு 10 PSU ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா இர்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெட். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 263ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுக்கும்போது என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சோ அந்த ப்ரைஸை தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இர்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக ஒரு ஸ்டாக்குக்கு 1 ரூபாய் 30 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. எக்ஸ் டிவிடெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5 செப்டம்பர் 2024. இந்த ஸ்டாக்கு ஒரு வருஷத்துக்கு 1.18% வந்து டிவிடெண்ட் ஈல்டு வந்து தராங்க. ஒரு வருஷத்துல 2 டைம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. இர்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்துல 133% வந்து கெயின் ஆயிருக்கு. அடுத்ததா இரண்டாவது ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா Shipping Corporation of India Limited. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 267.20ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் செக்டாரில் இருக்காங்க. Shipping Corporation of India Limited பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிவிடெண்டாக ஒரு ஸ்டாக்குக்கு 50 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. Ex dividend date 6 September 2024. Dividend yield பார்த்தீங்கன்னா 0.19%. இவங்க வருஷத்தில் ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. Shipping Corporation of India Limited கடந்த ஒரு வருஷத்தில் 108% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா the New India Assurance Company Limited. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 262ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய sector multi line insurance brokers செக்டாரில் இருக்காங்க. இந்த ஸ்டாக்கு டிவிடெண்ட்டாக ஒரு ஸ்டாக்குக்கு 2 ரூபாய் 6 பைசா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்ட்டாக வந்து தராங்க. Ex dividend date 6 September 2024. Dividend yield பார்த்தீங்கன்னா 0.79% வந்து டிவிடெண்ட் ஈல்டு வந்து தராங்க. இவங்க ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. New India Assurance Company Limited பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் 102% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு.
நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் லிமிடெட். இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 419.30ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் பார்த்தீங்கன்னா கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் செக்டாரில் இருக்காங்க. இவங்க ஒரு ஸ்டாக்குக்கு டிவிடெண்டாக 5 ரூபாய் வீதம் ஃபைனல் டிவிடெண்ட் வந்து தராங்க. Ex dividend date 6 September 2024. Dividend yield 1.19% வந்து டிவிடெண்ட் ஈல்டு வந்து தராங்க. இவங்க ஒரு வருஷத்தில் ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் லிமிடெட் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் 53% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா Shipping Corporation of India Land and Asset Limited. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Shipping Corporation of India Limited இருந்து டிமெர்ஜ் ஆன ஸ்டாக் தான் இது. Shipping Corporation of India Land and Asset Limited. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 86.43ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் பார்த்தீங்கன்னா மிஸ்லேனியஸ். இவங்க பார்த்தீங்கன்னா டிவிடெண்டா ஒரு ஸ்டாக்குக்கு 66 பைசா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்ட் வந்து தராங்க. Ex dividend date 6 September 2024. Dividend yield 0.76%. இவங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் தராங்க. இந்த இயரில் தான் இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா டிமெர்ஜ் ஆச்சு. அதாவது Shipping Corporation of India Limited வந்து டிமெர்ஜர் ஆன இந்த ஸ்டாக்கு இப்போ தான் இந்த இயரில் தான் லிஸ்ட் ஆச்சு. அதனால இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. Shipping Corporation of India Land and Asset Limited பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் 94% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ஆறாவதாக நமக்கு பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா குஜராத் கேஸ் லிமிடெட். இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 603.30ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன். டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்குக்கு ஃபைனல் டிவிடெண்ட்டாக 5 ரூபாய் 66 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. Ex dividend date 9 September 2024. Dividend yield 0.94% வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து டிவிடெண்ட் ஈல்டாக வந்து தராங்க. இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. குஜராத் கேஸ் லிமிடெட் கடந்த ஒரு வருஷத்தில் 31% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா SJVN limited. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 134ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட sector power generation and distribution செக்டாரில் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்குக்கு டிவிடெண்டாக 65 பைசா வீதம் ஃபைனல் டிவிடெண்ட் வந்து தராங்க. எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு 12 செப்டம்பர் 2024. இந்த ஸ்டாக்கோட டிவிடெண்ட் ஈல்டு 1.35%. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ரெண்டு டைம் வந்து டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. SJVN limited கடந்த ஒரு வருஷத்தில் 117% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததா எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா Tamil Nadu Petro Product Limited. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 99.55ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் பார்த்தீங்கன்னா கமாடிட்டி கெமிக்கல்ஸில் இருக்காங்க. இந்த ஸ்டாக்கு ஒரு ஸ்டாக்குக்கு டிவிடெண்ட்டாக 1 ரூபாய் 20 பைசா வீதம் வந்து ஃபைனல் டிவிடெண்ட் வந்து தராங்க. Ex dividend date 18 September 2024. Dividend yield பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1.21% வந்து டிவிடெண்ட் ஈல்டாக வந்து தராங்க. இவங்க ஒரு வருஷத்தில் ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு பெட்ரோ ப்ராடக்ட் லிமிடெட் கடந்த ஒரு வருஷத்தில் 9.72% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா பால்மர் லாரி கம்பெனி லிமிடெட். இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 275ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபைடு. இந்த ஸ்டாக்கு டிவிடெண்ட்டாக ஒரு ஸ்டாக்குக்கு 8 ரூபாய் 50 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. இவங்களோட எக்ஸ் டிவிடெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19 செப்டம்பர் 2024. இவங்க ஒரு வருஷத்துக்கு டிவிடெண்ட் ஈல்டாக 3.09% வந்து டிவிடெண்ட் ஈல்டாக வந்து தராங்க. இவங்க ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. Balmer Lawrie and company limited கடந்த ஒரு வருஷத்தில் 78.74% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததா பத்தாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னன்னா பால்மர் லாரி இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட். இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 98.66ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட செக்டார் ஃபினான்ஸ் செக்டார்ல இருக்காங்க. இவங்க ஃபைனல் டிவிடெண்ட்டாக ஒரு ஸ்டாக்குக்கு 3 ரூபாய் 80 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்க. எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு 19 செப்டம்பர் 2024. இந்த ஸ்டாக்கோட டிவிடெண்ட் ஈல்டு 3.85%. ஒரு வருஷத்துல ஒன் டைம் தான் டிவிடெண்ட் வந்து பேமெண்ட் பண்றாங்க. பால்மர் லாரி இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் கடந்த ஒரு வருஷத்துல 123.39% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு.